வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 வியாச பகவான் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது வரவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பிரிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அஷ்டபஞ்சாச சர்க்கா, சர்க்கமானது 58, யயாதி சாபகா, இக்ஷ்வாகு வம்சத்தில் யயாதி அப்படின்ற மன்னருக்கு கிடைத்த சாபம் என்ன என்பதை பற்றி ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணனிடம் எடுத்துச் சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாட்சாத் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரியமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருக்னானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः.
ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அஷ்டபஞ்சாச சர்க்கா, சர்க்கமானது 58. யயாதி சாபகா, இக்ஷ்வாகுகுல மன்னன் யயாதி அவருக்கு கிடைத்த சாபம் என்ன என்பதை பற்றி ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் லக்ஷ்மணனிடம் எடுத்து சொன்னாராம். ஏவம் புருவதி ராமேது லக்ஷ்மண பரவீரஹா பிரத்யுவாச மகாத்மானம் ஜுவலந்தம் இவதேஜசா. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் வசிஷ்டருக்கும் நிமிக்கும் அவர் ரெண்டு பேரும் எப்படி மீண்டும் உடலை பெற்றார்கள் என்பதை சொல்லி முடித்த உடனேயே எதிரிகள் அனைவரையுமே எளிதில் மாய்க்கக்கூடிய லக்ஷ்மணனாகப்பட்டவர் ஆண்மை பொலிவினால் மிகவும் அழகாக பிரமாதமாக ஜோதியுடன் பிரகாசமாக விளங்கக்கூடிய மகாத்மாவாக இருக்கக்கூடிய தனது தமையராகப்பட்ட ஸ்ரீ ராமபிரானை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார்னா, லக்ஷ்மணன் மகத்தத்புதம் ஆச்சரியம் விதேகஸ்ய புராதனம் நிவிருத்தம் ராஜசார்தூலா வசிஷ்டஸ்ய நிமேஹ சகா. இப்போ லக்ஷ்மணன் சொல்கிறார் ஸ்ரீராமபிரானை பார்த்து, மகா வலிமை படைத்த மன்னரே, விதேகருடைய மிக பழமையான சரித்திரம் மிகவும் பிரமாதமாகவும் அற்புதமாகவும் ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது நீங்கள் சொன்னது. அந்த மாதிரியே மகா மாமுனிவராகப்பட்ட பிரம்மரிஷி வசிஷ்டர் க்ஷத்ரிய குலத்தில் மன்னராக இருந்த ராஜரிஷி நிமியினுடைய வரலாறும் ரொம்பவும் பிரமிப்பையை உண்டாக்க மாதிரி இருந்தது எனக்கு நீங்கள் சொன்ன உடனே அப்படின்னாராம் லக்ஷ்மணன். நிமிஷ்டோ க்ஷத்ரிய சூரோ விசேஷேன ச தீட்சிதா ந க்ஷமாம் கிருத்தவான் ராஜா வசிஷ்டஸ்ய மகாத்மனஹ. இப்போ லக்ஷ்மணன் சொல்கிறார் ஸ்ரீராமபிரான்ட்ட, மன்னரே அண்ணா, நிமி ஒரு க்ஷத்ரியன், அவர் மகாவீரன். மேலும் அவர் என்ன பண்ணார், யாக தீட்சையை ஏற்றுக்கொண்டவர். யாகம் நடத்துறதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி அந்த தீட்சையை ஏற்றுக்கொண்டவர். யாக தீட்சையை ஏற்றுக்கொண்டவர் கோபமே கொள்ளக்கூடாது அப்படின்றது தானே வேத தர்ம சாஸ்திரத்துலையும் சரி சத்திரிய தர்ம சாஸ்திரத்துலையும் சரி சொல்லியிருக்கு. அதானே விதி.
மறையவரை இழக்கக்கூடாது. அதாவது மறையவரை அப்படின்னாக்கா யாரையுமே இகழ்ந்து பேசக்கூடாது. அதாவது இதுவாக வந்தால் ஒருத்தன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, உயர்ந்தவனாக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் யாக தீட்சை ஏற்றுக்கொண்டவா அவளை இகழ்ந்து பேசக்கூடாது, இகழவும் கூடாது. இதுதான் சாஸ்திரத்தில் விதியாக இருக்குது. அரச குலத்தை சேர்ந்த நிமியாகப்பட்டவர் மகாத்மாவாக இருக்கக்கூடிய பிரம்மரிஷியாக இருக்கக்கூடிய வசிஷ்டரிடம் நடந்து கொண்ட முறையானது கொஞ்சம் கூட இது சரியானதே இல்லை அப்படின்னா என் மனசில் தோன்றது அப்படின்னாராம் லக்ஷ்மணன் ராமபிரான்ட்ட. ஏவமுக்தஸ்து தேனாயாம் ஸ்ரீமான் க்ஷத்ரிய புங்கவா உவாச லக்ஷ்மணம் வாக்கியம் சர்வசாஸ்திர விசாரதம் ராமோ ரமயதாம் சிரேஷ்டோ பிராத்தரம் தீப்ததேஜசம் ந சர்வத்திர க்ஷமா வீரா புருஷேஷு பிரத்ருஷ்யதே. அதாவது ஸ்ரீ ராமபிரான் எப்படின்னாக்கா க்ஷத்ரியர்களுக்குள் தலை சிறந்தவர். அப்படி இருக்கக்கூடியவரும் கண்களாலேயே பார்த்த அளவிலேயே மற்றவர்களுடைய மனசில் அதாவது சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடியவர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவரும் வீரத்திலேயே இவருக்கு நிகரானவர்கள் யாருமே இல்லை. அப்படி வீரத்திரு புரிந்தவருமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் எல்லா வேத நூல்களையும், அனைத்து வேத நூல்களையும், தர்மசாஸ்திரங்கள், அதாவது பிராமணருக்கு இருக்கக்கூடிய க்ஷத்ரிய தர்மசாஸ்திரம், வேத தர்மசாஸ்திரம், க்ஷத்திரியருக்கு இருக்கக்கூடிய தர்மசாஸ்திரம், வைசியருக்கு இருக்கக்கூடிய தர்மசாஸ்திரம், சூத்திரர் வர்ணக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய தர்மசாஸ்திரம் அத்தனையும் கற்றறிந்த அதுலேயே லக்ஷ்மணனாகப்பட்டவர் மகா நிபுணராம். அதில் போய் ஆராய்ச்சி பண்ணி எப்படி எப்படியெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சின்றவர் லக்ஷ்மணன். அப்படி லக்ஷ்மணன் சொன்னதை கேட்டதுமே லக்ஷ்மணனுடைய குணத்தில் கொஞ்சம் கூட யாருமே அழுக்குங்கிறதையே பார்க்க முடியாது.
அப்படி குணத்தில் வந்து குறையில்லாத ஒளி வீசக்கூடிய தனது இளைய சகோதரனாகப்பட்ட லக்ஷ்மணனை பார்த்து பதில் சொன்ன தொடங்கினாராம் ராமபிரான். என்ன சொன்னார்னா, வீரனே, எல்லா விதமான மக்களிடத்திலும் இந்த மாதிரியான பொறுமையானது கொஞ்சம் கூட காணப்படுறதே இல்லையே அப்படின்னாராம் ராமபிரான். சௌமித்ரே துஸ்ஸகோ ரோஷோ யதாக்ஷாந்தோ யயாதினா சத்வானுகம் புரஸ்கிருத்யா தன்னிபோத சமாஹிதா. இப்போ ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணன்ட்ட, லக்ஷ்மணா, யயாதி மன்னர் அப்படின்னு இருக்கக்கூடிய நமது மூதாதையர் அவர் வந்து முழுக்க முழுக்கமே சத்துவகுணத்தை, அதாவது குணங்கள் வந்து முக்குணங்கள் உண்டு, அதில் வந்து சத்துவகுணம் தான் எல்லாருக்குமே இருக்கணும். சத்துவகுணத்தை மேற்கொண்டு பொறுக்கவியலாத கோபத்தை வந்து ரொம்பவும் அடக்கி கொண்டார். எப்பேற்பட்ட யார் தான் என்ன தான் திட்டினாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, எந்த தவறு பண்ணாலும் சரி, கோபமே படாமல் இருந்தார். அந்த அவருடைய வரலாற்றை நான் உனக்கு சொல்கிறேன், மிகவும் கவனமாக கேள் லக்ஷ்மணா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். நகுஷஸ்ய சுதோ ராஜா யயாதி பௌரவர்தனஹ தஸ்ய பாரியாத்வயம் சௌமியா ரூபேண பிரதிமம் புவி ஏகாது தஸ்ய ராஜேஷேர் நாகுஷஸ்ய புரஸ்கிருதா சர்மிஷ்டா நாம தைதேயி துகிதா விருஷபர்வணஹ. இந்த யயாதி மன்னன் இருக்காரே லக்ஷ்மணா, அவர் வந்து நகுஷன் அவருடைய புதல்வன். இவர் வந்து நம்ம இக்ஷ்வாகு குலத்தில் மன்னராக இருந்தார். குடிமக்களுடைய மேன்மையை வந்து ரொம்பவும் பாதுகாத்து அவளை வந்து பரிபாலிக்கக்கூடியவர். அவள் நல்லா சௌக்கியமாக இருக்கணும், அவள் வேலை தான் முழுக்க முழுக்க அவருடைய எண்ணமானது இருந்தது. அவருக்கு வந்து 2 மனைவிகள் லக்ஷ்மணா. அந்த 2 மனைவிகளுக்கு இணையாக அழகுள்ளவர்கள் இந்த மண்ணுகளில் யாருமே கிடையவே கிடையாது, ஒருத்தருமே கிடையாது. அவ்வளவு பேரழகு 2 பேருமே. நாடாளக்கூடிய முனிவர் போன்ற அந்த மன்னனாகப்பட்ட யயாதி அவருடைய ஒரு மனைவியின் பெயர் வந்து சர்மிஷ்டை.
அந்த சர்மிஷ்டை அவள் வந்து இந்த யயாதி அரசன் இருக்காரோனோ அவருக்கு அன்புக்கு பாத்திரமானவள். ஆனால் அவள் வந்து அசுர குலத்தை சேர்ந்தவள். அசுரனாகப்பட்ட விருஷபர்மனினுடைய புதல்வி அவ ஷர்மிளா சர்மிஷ்டை. அந்யா தூசணச பத்னி யயாதே புருஷர்ஷபா நதூசா தயிதா ராஜ்ஞோ தேவயானி சுமத்தியமா. யயாதி மன்னருடைய மற்றொரு மனைவியின் பேர் என்ன தெரியுமா லக்ஷ்மணா? அவ பேர் தேவயானி. தேவயானி. இந்த தேவயானி யாருனாக்கா சுக்கராச்சாரியார் அவருடைய குமாரதி. அவ வந்து ரொம்ப ரொம்ப பேரழகிதான், அதில் சந்தேகமே இல்லை. இருந்தாலும் இந்த யயாதி மன்னன் தன்னுடைய கணவனுக்கு அன்புக்கு உரியவளாக அவ கொஞ்சம் கூட இல்லவே இல்லை லக்ஷ்மணா. தயோ புத்திரதோ சம்பூதௌ ரூபவந்தௌ சமாஹிதௌ சர்மிஷ்டா ஜனயத் பூர்வம் தேவயானி எதும் ததா. இந்த மாதிரி இந்த யயாதியினுடைய இரண்டு மனைவிகளும் பேரழகு பிரமாதமான நல்ல குணங்களை எல்லாம் உடைய ஆளுக்கா ஒவ்வொரு புத்திரர்களை வந்து பெற்றெடுத்தார்கள். அதில் வந்து புரு என்பனை வந்து சர்மிஷ்டை பெற்றெடுத்தாள். யது என்பவனை வந்து தேவயானியும் பெற்றெடுத்தாள் லக்ஷ்மணா. பூருஸ்து தயிதோ ராஜ்ஞோ குணைர்மாத்ரு கிருத்தேன சா ததோ துக்க சமாவிஷ்டோ எதுர்மாதரம் அப்ரவீத்து. புரு இருக்கானோ, அதாவது யயாதியினுடைய பிள்ளை, அந்த புருன்ற வந்து தன்னுடைய அன்னையின் காரணமாகவும் தன்னுடைய நல்ல குணங்கள்னாலும் மன்னராகப்பட்ட யயாதிக்கு மிகவும் அன்புக்கு உரியவனாக இருந்தான். எது வந்து அந்த அளவுக்கு அன்பை வந்து மன்னரிடம் பெறாததுனால ரொம்பவும் துயரமடைந்து தன்னை ஈன்றெடுத்த பெற்றெடுத்த அன்னை கிட்டக்க சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? பார்கவஸ்ய குலே சாதா தேவஸ்யாக்லிஷ்ட கர்மணா சகசே ஹிருத்கதம் துக்கம் அவமானம் ச துஸ்ஸகம்.
இப்போ அந்த யயாதி மன்னனுடைய பிள்ளையாகப்பட்ட யது தன்னுடைய தாய்கிட்ட போயிட்டு, தாயே, தாங்கள் அனைத்து விதமான செயல்களையும் எப்பேற்பட்ட கஷ்டமான செயல்களாக இருந்தாலும் எளிதில் செய்து முடிக்கக்கூடியவர், தேவதைகளுக்கு நிகரான பிருகுமுனிவருடைய குலத்தில், ஏன்னா பிருகுமுனிவருடைய புதல்வர் தான் சுக்கராச்சாரியார், சுக்கராச்சாரியாருடைய புதல்வியாக தோன்றியவர் நீங்கள். ஆனாலும் இந்த இடத்துல உங்களுடைய மனசை வாட்டக்கூடிய துயரத்தையும் பொறுத்து கொள்ள முடியாத அவமானத்தையும் நீங்கள் ரொம்பவும் சகித்து கொண்டு தான் இந்த இடத்துல இருக்கேள், அது எனக்கு தெரியும் அப்படியே நானாம் யயாதி மன்னனுடைய புதல்வனாகப்பட்டவன் யது. ஆவாம்ச சகிதௌ தேவி பிரவேசாவ ஹுதாசனம் ராஜாது பிரமதாம் சார்தம் தைத்தியத்ரியா பகுக்ஷபாக. இப்போ அந்த தேவியானுடைய புதல்வன் எது சொல்கிறான், அதனால் நாம் என்ன பண்ணுவோம்னாக்கா, அம்மா தாயே, நாம் ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து நெருப்பில் விழுந்து இந்த அக்னியில் விழுந்து இந்த சமயமே நம்மளுடைய உயிரை மாய்த்து கொள்வோம். அந்த அசுரகுல பெண்ணுடன் இந்த மன்னனாகப்பட்ட யயாதி வெகுகால இன்பத்தை அனுபவிக்கட்டும் அப்படின்னு புருவானவன் சொன்னான். யதிவா சகனீயம் தே மாமனுஜாத்தும் அர்ஹசி க்ஷமத்வம் ந க்ஷமேஷ்யேகம் மரிஷ்யாமி ந சம்சயா. இவன் இந்த புருன்றவர் சொல்கிற தன் தாய் கிட்டக்க, நீங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டு இருக்க முடியுமானால் நீங்கள் இப்படியே இருங்கோ, நான் உங்களை கட்டாயப்படுத்தலை. ஆனால் நான் உயிரை போக்கிக் கொள்வதற்கு இந்த க்ஷணமே எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க.
நீங்கள் இந்த இடத்துல நடக்கக்கூடிய அனைத்து அவமானங்களையும் சகித்து கொண்டே இருங்க. ஆனால் என்னால் இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியாது. நான் இறந்து போவதே இறக்க போவதே நிச்சயம் அப்படின்னு தன் தாய்கிட்டக்க சொன்னாராம் புரு. புத்திரஸ்ய பாஷிதம் ஸ்ருத்வா பரமார்த்தஸ்ய ரோததா தேவயானி து சங்கிருத்தா சம்சார பிதரம் ததா இங்கிதம் ததபிஜாய துகே துர்பார்க வஸ்ததா ஆகதஸ்துவரிதம் தத்ர தேவயானி து யத்ர சா. அப்போ இந்த தேவயானி என்ன பண்ணாலாம், அவருடைய மனமானதை மிகவும் பதபதைத்து கொண்டு தன்னுடைய புதல்வனாகப்பட்டவன் அழுது கொண்டு எது கூறியதை கேட்ட தேவயானிக்கு அந்த சமயத்தில் அவனுடைய தாயாருக்கு மிகவும் கோபமானது உண்டானதாம். அப்படி அந்த கோபம் உண்டான உடனேயே தன்னுடைய தந்தையாகப்பட்ட சுக்கராச்சாரியாரை தன்னுடைய நினைவில் கொண்டு வந்து நிறுத்தினாலாம். சுக்கராச்சாரியார் தன்னுடைய புதல்வியாகப்பட்டவள் தன்னை நினைப்பதை உணர்ந்து கொண்டு வெகு விரைவில் தன்னுடைய புதல்வியாகப்பட்ட தேவயானி அவ இருந்த இடத்த அடைந்தாராம் சுக்கிராச்சாரியார். திருஷ்டுவா சாப்பிரகிருதிஸ்தாம் தாம பிரகிருஷ்டாம் அசேதனாம் பிதா துகீதரம் வாக்கியம் கிமேத திதி சாப்ரவீத்து. அப்போ சுக்கராச்சாரியா தன்னுடைய புதவியாகப்பட்ட தேவயானி தன்னுடைய இயல்பான குணங்களை எல்லாம் இழந்து மிகவும் முகவாட்டம் அடைந்து உணர்வு இழந்தவள் போல கிடக்கக்கூடிய தன்னுடைய புதல்வியாகப்பட்ட தேவயானியை பார்த்து, குழந்தாய், நீ ஏன் இந்த மாதிரி இருக்க, எதுக்காக இருக்க அப்படின்னு சுக்கிராச்சாரியார் தன்னுடைய மகள்கிட்ட தேவயானி கிட்ட கேட்டார். பிருச்சந்தம் அசக்கிருத்தம் வை பார்கவம் தீப்ததேஜசம் தேவயானிக்கு சங்கிருத்தா பிதரம் வாக்கியம் அப்ரவீத்து. சுக்கிராச்சாரியார் எப்படின்னாக்கா அவர் மகா தபஸ்வி. இயல்பாகவே அவர் ஒளி வீசம் பிரமாதமாக இருக்கக்கூடியவர். அவர் பிருகு குலத்தில் பிருகுமுனிவர் அந்த குலத்தில் தோன்றியவர். அப்படி இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையாகப்பட்ட இந்த மாதிரி தன்னை வற்புறுத்தி கேட்டதுமே மிகவும் கோபத்தோட, அதிகோபத்தோட தேவயானியானவள் பதில் சொன்னாலாம் தன்னுடைய தகப்பனார் சுக்கராச்சாரியாருக்கு. என்ன சொன்னான் அப்படின்னா, அகம் அக்னியும் விஷம் தீக்ஷ்ணம் அபோவா முனிசத்தமா பக்ஷயிஷ்யே பிரவேக்ஷ்யாமி நதூ சக்ஷ்யாமி ஜீவிதும். இப்போ அவ சொல்கிறா தன் தந்தை கிட்டக்க, சுக்கராச்சாரியார்கிட்ட, முனிவரே, கொழுந்து விட்டு எரியக்கூடிய அக்னியில் அப்படி இல்லைன்னா ஆழமே எவ்வளவுங்கிறது தெரிய காண முடியாத ஜலப்பிரவாகத்தில், அதாவது ஜலமானது ஏகப்பட்டதாக ஓடின்னு இருக்கக்கூடிய நீர் பிரவாகத்தில் நான் விழப்போகிறேன், என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள போகிறேன். அப்படி இல்லைன்னா நான் விஷத்தை குடிச்சிட்டு என்னுடைய உயிரை நான் மாய்த்து கொள்ளப் போகிறேன். இனிமேலும் இந்த யயாதி மன்னனாகப்பட்ட இந்த இடத்துல இழிவான வாழ்க்கையை என்னால் வாழ்ந்து கொண்டிருக்கவே முடியாது அப்படின்னுட்டு சுக்கராச்சாரியார்கிட்டக அவருடைய புதல்வியாகப்பட்ட தேவயானி அவர் சொன்னாலாம். நமாம் துவம் அவஜானீஷே துக்கிதாம் அவமானிதாம் விருக்ஷஸ்யாவஜ்ஞயா வஜ்ஞயா பிரம்மன்னு கித்தியந்தே விருட்சஜீவனஹ. அப்போ அவ சொல்கிற சுக்கராச்சாரியார்கிட்டக்க தேவயானப்பட்டவள், நான் இந்த இடத்துல துன்பப்பட்டு கொண்டிருப்பதையும் அனைவராலும் நான் அவமதிக்கப்படுவதையும் நீங்கள் கொஞ்சம் கூட தெரிந்து கொண்டே இருக்க முடியாது, தெரிந்து கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் அறிய மாட்டீங்க, உங்களுக்கு தெரியாது. வேதத்தையே கரைத்து குடித்த வேத வித்தகரே, என்னுடைய தந்தையே, ஒன்றை சொல்கிறேன், நல்லா கேட்டுங்கோ. ஒருவன் வந்து மரத்தை வந்து சிதைக்கிறான், மரத்தை அறுக்கிறான். அந்த மரத்தை வந்து சிதைப்பதனாலேயோ இல்லை அறுத்து போடுவதனாலேயோ அதில் உள்ள மலர்களும் இலைகளும் தான் நாசமடைகிறது அப்படின்னாலாம் தேவயானியப்பட்டவள் சுக்கராச்சாரியார்கிட்ட. அவஜ்ஞாச ராஜர்ஷி பரிபூயச பார்கவா மையவஜ்ஞாம் பிரயுங்தேஹி நசமாம் பகுமன்யதே. இப்போ சொல்கிறாவோ, பிருகுமுனிவருடைய அந்த குலத்தில் வந்து தோன்றியவரே என்னுடைய தந்தையே, ஆட்சி புரியக்கூடியவர் அவர் வந்து மகா மகா முனிவர் போன்ற யயாதி மன்னர், அவர் அரசர். உங்கள் கிட்டக்க அவர் கொஞ்சம் கூட மதிப்பு வைக்காததால் அவர் வந்து என்ன அலட்சியப்படுத்துகிறார். ஏன்னா அவர் உங்களுக்கு மதிப்பு வைக்கிறது இல்லை. எனக்கு வந்து உரிய கௌரவத்தையும் அவர் கொஞ்சம் கூட கொடுக்கறதே கிடையாது அப்படின்னாலாம் தேவயானியப்பட்டவள் சுக்கராச்சாரியார்கிட்ட. தஸ்யாஸ் தத்வச்சனம் ஸ்ருத்வா கோபேனாபி பரிப்ளுதா வியாகர்த்தும் உபசக்ராம பார்கவோ நகுஷாத்மஜம். இந்த மாதிரி தன்னுடைய புதல்வியாகப்பட்ட தேவயானி அவ சொன்ன அந்த சொற்களை எல்லாம் கேட்ட உடனேயே சுக்கராச்சாரியார் என்ன பண்ணாராம், ரொம்பவும் கோபத்தின் உச்சத்துக்கே அந்த கோபத்திலே மூழ்கியவராக நகுஷன் அவருடைய குமாராகப்பட்ட யயாதியை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, யஸ்மான் மாமவ வஜானீஷே நாகுஷத்துவம் துராத்மவான் ஜரையா பரையா ஜீர்ண சைதில்யம் உபயாஸ்யசி. இப்போ சுக்கராச்சாரியார் யயாதி மன்னருக்கு வந்து சாபத்தை கொடுக்குறார். லக்ஷ்மணா, என்ன கொடுத்தார் தெரியுமா? யயாதி, நீ வந்து தீய எண்ணம் கொண்டவன், அதனால தான் நீ வந்து என்னை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. ஆகவே நீ வந்து மிகவும் இந்த க்ஷணமே வயோதிகத்தை அடைந்து உன்னுடைய உடலானது தளர்ந்து நீ நலிவடைந்து போவாயாக அப்படின்னு சாபத்தை கொடுத்தார் யயாதிக்கு சுக்கராச்சாரியார். ஏவமுக்த்வா துகிதரம் சமாஸ்வாஸ்ய ச பார்கவः புனர்ஜகாம பிரம்மர்ஷி பவனம் ஸ்வம் மகாயசாக. இந்த மாதிரி சுக்கராச்சாரியார் யயாதி மன்னனுக்கு சாபத்தை கொடுத்து விட்டு தன்னுடைய புதல்வியாகப்பட்ட தேவயானிக்கு சமாதானம் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு பிரம்ம ரிஷியாக இருக்கக்கூடியவரும் மிகவும் புகழ்மிக்கவருமான சுக்கராச்சாரியார் தன்னோட இருப்பிடத்திற்கு கிளம்பி செல்வதற்கு ஆயத்தமாயிட்டார். சாயவ முக்த்வா துஜ புங்கவாக்ரியா சுதாம் சமாஸ்வாஸ்ய ச தேவயானி புனர்யயௌ சூரிய சமான தேஜா தத்வா ச சாபம் நௌஷாத்மஜாயா. அதாவது பிராமணர்கள்லேயே அந்தணர்கள்லேயே முதன்மையாக இருக்கக்கூடியவரான சுக்கராச்சாரியார் இந்த மாதிரி சொல்லிவிட்டு தன்னுடைய மகளாகப்பட்ட தேவயானியை சமாதானப்படுத்திட்டு சூரிய பகவானுக்கு நிகராக ஒளி வீசக்கூடிய சுக்கராச்சாரியார் நகுஷனாக இருக்க நகுஷனுடைய குமாரனாகப்பட்ட யயாதி மன்னனுக்கு சாபம் கொடுத்துவிட்டு அவர் அவர் இருப்பிடத்திற்கு திரும்பி சென்றாராம். இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே அஷ்டபஞ்சாச சர்க்கா. ஸ்ரீமத் பல வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் 58வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்து ததாஸ்து.